Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய இன்ஸ்டியூஷனில் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு online classes and online test batch, direct classes and direct test batch வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து யாருக்காக அப்படின்னா, இது வரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இந்த வீடியோ. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2012லேருந்து 2022 வரைக்கும் நிறையா டைம் நடத்தியிருக்காங்க. 13, 17, 19, 2014 பர்சன் வித் டிசபிலிட்டி தேர்வு நடத்தியிருக்காங்க. ஸோ நீங்களும் எழுதியிருப்பீங்க, ஆனால் வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த தடுமாற்றத்தை போக்க தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை உங்களால் 100% கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ பண்ணக்கூடிய தப்பை மட்டும் திருத்திக்கங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் எது மாதிரி தப்பெல்லாம் இதுக்கு முன்னாடி பண்ணீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி எழுதின எக்ஸாமை எடுத்து பார்த்துட்டு அங்கே சைக்கிள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், தமிழில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், இங்கிலீஷ் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், மேக்ஸில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், சயின்ஸில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம். ஏன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் டீச்சர்ஸ் தான் அதிகமாக ஃபெயில் ஆகுறாங்க. பேப்பர் ஒன்றுக்குள்ளே பாஸ் பண்ணிடுறாங்க, சோசியல் சயின்ஸ் டீச்சர்ஸ்குள்ளே பாஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸால் பாஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டென்ட் ரொம்ப ஹெவியான கண்டென்ட்டாக இருக்கும். Physics, chemistry, botany, zoology. So இந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க இங்கிலீஷும் படிக்கணும், சைக்காலஜியும் படிக்கணும், அவங்க சப்ஜெக்டை தாண்டி மற்றதும் படிக்கணும். ஏன்னா அதெல்லாம் புரியாது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய இந்த எக்ஸாமை உங்களால் 100% வந்து கிளியர் பண்ண முடியும். உங்கள் மைண்டில் நீங்கள் ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்காங்க. நீங்கள் பேப்பர் 2 படிக்கிறீங்க, அதுவும் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக ஸ்கூல் புக்ஸை மட்டும் படிங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை மட்டும் படிங்க. தமிழ் ஸ்கூல் புக்ஸ் 10th முடிஞ்சால் 11th 12th படிங்க. மேக்ஸு 6த்துலேருந்து 10th வரைக்கும் படிங்க. சயின்ஸு 6த்துலேருந்து 10th வரைக்கும் படிங்க. உங்கள் சப்ஜெக்ட் முடிஞ்சால் 11th 12th touch பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி. ஓகேங்களா? கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸு, சைக்காலஜி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். இவ்வளோ தான், 5 சப்ஜெக்ட் தான். அது போக நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் எழுதும்போது 150 மார்க்கில் எழுதுங்க. ஓகேங்களா? இப்போ சப்போஸ் ஏதோ ஒரு பக்கம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணீங்க, இல்லை நம்மகிட்டயே நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, ஒவ்வொரு டெஸ்ட்டும் 150 மார்க் எழுதுங்க. எக்ஸாம்பிளுக்கு இது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்னா நீங்கள் பிளான் இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், சைக்காலஜி 30 மார்க் இருக்கணும், தமிழ் 30 மார்க் இருக்கணும், இங்கிலீஷு 30 மார்க் இருக்கணும், மேக்ஸு 30 மார்க் இருக்கணும், சயின்ஸு 30 மார்க் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து டெஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடன்ட் லெவலானது இன்க்ரீஸ் ஆயிரும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பேட்டர்னில் தான் அங்கே போய் எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ பேப்பர் ஒன்று இதே தான், சோசியல் சயின்ஸ் இதுதான். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த பேட்டர்ல எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ எல்லா எக்ஸாமும் நீங்கள் இது மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக எக்ஸாமில் கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ மைண்டை தெளிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதை தாண்டி வேறு எதுவும் படிக்க தேவையில்ல. ஸ்கூல் புக்ஸை மட்டும் லைன் பை லைனாக படித்து டெஸ்டஸ் மட்டும் நிறையா போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் TET paper 1 and paper 2 ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா online class, direct class, online test batch, direct test batch எல்லாம் போயிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க, மாற்றமே கிடையாது. இப்போ ஜாயின் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா 100% பாஸ் பண்ணிடுவீங்க, மாற்றமே கிடையாது. ஆனால் எங்களுடைய பிளானை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ நம்முடைய பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 30 டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 150 மார்க்கு, 3 மணி நேரம் ஆன்லைனில் எழுதிக்கலாம். கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் பண்ணி OMR sheet வச்சு ஷேர் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து ஐன்ஸ்டீன் ஸ்கூல் குமராபாளையத்தில் வந்து டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? வீக்லி 2 டெஸ்ட் நடக்கும், வார வாரம் 2 டெஸ்ட் நடக்கும். அந்த 2 டெஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும், நீங்கள் பாஸ் எழுதி வச்சுக்கோங்க. Next previous year question paper கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மட்டுமே 5000 கொஸ்டின்ஸ் பக்கம் இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நினச்சிருப்பாங்க, சார் 2022 மட்டும் தான் புது சிலபஸ் நடந்துச்சு, ஒரே செட் தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இல்லை, அங்கே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் ஏகப்பட்ட பேட்ச் நடந்துச்சு. எல்லா கொஸ்டின் பேப்பருமே நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே ஆன்லைனில் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். அதுவும் சப்ஜெக்ட் வைஸ் பிரித்து வச்சிருக்கோம். தமிழா தனியாக எழுது, இங்கிலீஷா தனியாக எழுது, மேக்ஸா தனியாக எழுது, சயின்ஸா தனியாக எழுது, சோசியல் சயின்ஸா தனியாக எழுதிப்பார். அது மாதிரி பிரித்து வச்சிருக்கோம். சரிங்களா? அதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷு, மேக்ஸு மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் அந்த ஷெடியூல் படி இங்கிலீஷ் மேக்ஸ் வந்து கிளாஸ் போட்டிருப்போம். ஆனால் மற்ற கிளாஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக எடுத்து கொடுத்துரும். சரிங்க? ரிவிஷன் மாதிரி எடுத்து கொடுத்துரும். கிளாஸ் டைம் வந்து நைட்டு 7 to 10 Google Meet. ஓகேங்களா? இந்த எக்ஸாமுக்கான Fees வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, 2499 போட்டிருப்போம். ரவுண்டாக 2500 சொல்கிறேன். 9952563892 கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இந்த Study Plan, Fees details மற்ற எல்லாம் பார்த்துட்டு இந்த டெஸ்ட் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். கால் வெயிட்டிங் பிஸி. ஓகேங்களா? சப்போஸ் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உங்கள் பேர், ஓகேங்களா, அமுதா அப்படின்னா Amudha, TET paper 2 maths and science fees வந்து 2000 பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஃப்ரீ ஆகிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிட்டு கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?
100% வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நாங்கள் PDF material வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஆல் சப்ஜெக்ட்டுக்கு வந்து PDF material வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். கரெக்டாக நாங்கள் சொல்லக்கூடிய பாதையில் மட்டும் நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை ஒரே அட்டம்ப்டில் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதுவும் நிறைய பேர் இப்போ தான் பிஎட் எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வருவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. 2012ல் இதே மாதிரி தான் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. பிஎட் முடிச்சுட்டு வெளியே வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட எழுதி அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போனாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ எக்ஸாம் வருது அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் எஸ்டிடி வரலாம், நெக்ஸ்ட் இயர் யூஜிடி வரலாம். ஸோ நீங்கள் இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு அந்த எக்ஸாம் கையோட கையாக வந்து படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக நீங்களும் வந்து வேலைக்கு போயிடலாம். சரிங்களா? அதேமாதிரி முன்னாடி இருந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அதேமாதிரி தான். ஸோ இந்த வாய்ப்பு விட்டுறாதீங்க, நீங்களும் இந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா 100% பாஸ் பண்ணிடலாம். டெஸ்ட்டை வந்து 150 மார்க்கில் வந்து போட்டு பார்த்து பழகுங்க. ஓகேங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, தமிழ் 100 கொஸ்டின், மேக்ஸ் 25 கொஸ்டின், ஜிஎஸ் ஒரு 75 கொஸ்டின்ஸ் போடுவான். ஏன் போடுறான்? அப்போ தான் அந்த எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு பழக்கமாகும். அதே பேட்டர்னில் போய் எக்ஸாம் வந்து எழுதுவான். அதை விட நீங்கள் தனித்தனியாக தமிழ் தனியாக போடுறீங்க, இங்கிலீஷ் தனியாக போடுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு வரல அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் தெரியல அப்படின்னா தனியாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஓலோ டெஸ்ட் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒட்டுக்கா எழுதுனா மட்டும்தான் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பிளான் மாதிரி வேறு யாருமே போட்டிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பிளான் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராலையும் போட முடியாது. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க, வாழ்த்துக்கள். வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. அதேமாதிரி நமக்கு சைக்காலஜி தனியாக செப்பரேட்டாக கிளாஸே இருக்குது. பேப்பர் 1 தனியாக கிளாஸ் இருக்குது, பேப்பர் 2 தனியாக கிளாஸ் இருக்குது, ஸ்டடி மெட்டீரியல் ரெண்டுக்குமே தனித்தனியாக இருக்குது. Online Test பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி வந்து இருக்குது. ஸோ அதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வாழ்த்துக்கள், நல்லா படிங்க, வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. சரிங்களா? Thank you.